பெரிய பண்ணையாரோட மச்சான பெஞ்சு மேல ஏத்துனத பத்தி ஊரு பூரா பேசிக்கிறாங்க.
என்னவா
பெரிய இடத்து பகை ஏன் வளர்த்துக்குவானேன்னு கேக்குறேன்.
நியாயங்கிறது பெரிய இடத்துக்கு ஒண்ணுதான், சின்ன இடத்துக்கு ஒண்ணுதான். இது பனங்காட்டு நரி, அந்த லொள்ளுக்கெல்லாம் ஒண்ணு அஞ்சாது.
வணக்கங்க.
வணக்கங்க. நீங்க?
நான் பெரிய பண்ண தர்மலிங்கத்தோட மகன்.
அடடே, வாங்க வாங்க வாங்க. நல்லா இருக்கீங்களா? கோயில் நகையை கொள்ளையடிச்சவங்களாம் நீங்க தான் அடிச்சு விரட்டினா சொன்னாங்க. ரொம்ப சந்தோஷங்க, ரொம்ப சந்தோஷம். எங்க இவ்வளவு தூரம்?
உங்களை பார்த்து பாராட்டிட்டு போலாம்ட்டு வந்தேன்.
என்ன பார்த்து பாராட்டி? என்ன எதுக்காக பாராட்டுறிய?
சட்டத்தை காக்க வேண்டியவங்க கூட பணக்காரங்களோட பகையை சம்பாதிச்சுக்க பயந்து அநியாயத்தை நியாயம்னு சொல்றதை பார்த்திருக்கேன், பொய்ய மெய்யாக்குனதை பார்த்திருக்கேன். ஆனா நீங்க நியாயம் எல்லா ஜாதிக்கும் பொதுதான்னு அடிச்சு சொல்றீங்க பாருங்க. அந்த பாணி எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்குங்க.
அடடே, ரொம்ப புகழ்ந்து பேசுறீங்களே.
சட்டத்தை மீறினவன நாலு அடி அடிச்சாலும் நாலு வருஷம் உள்ள தள்ளினாலும் அவனை குற்றவாளின்னு எல்லாருக்கும் அடையாளம் காட்ட முடியாது. ஆனா நீங்க தண்டிக்கிற விதம் அவனை ஊருக்கே அடையாளம் காட்ட முடியும். அடி உதைக்கு பயப்படாத குற்றவாளி கூட அவமானத்துக்கு பயந்தே தீரணும். உங்களை மாதிரி ஊருக்கு ஒரு தலைவர் இருந்தா செல்வாக்க வச்சுக்கிட்டு சட்டத்தை ஏமாத்துறவங்களை எல்லாம் அடையாளம் காட்டிடலாம்.
அடாடாடாடாடாடாடா, ஒரு வார்த்தை சொன்னாலும் ரொம்ப கரெக்டா சொன்னீங்க. தம்பினா தம்பி, தங்க கம்பி.
கணக்குல தம்பி கொஞ்சம் வளரட்டு, அதுக்குள்ள கெடுத்துறாத. உன்ன மாதிரி உள்ளவெல்லாம் கை என்னைக்கு கட்டதை நிறுத்துறீங்களோ தட்டுறதை நிறுத்துறீங்களோ அன்னைக்கு தான் ஊர் உருப்படும்.
கரெக்டா சொன்னீங்க.
தாராபுரத்துல இருந்து நெல்மண்டிக்காரு வந்திருக்காரு.
அப்ப நான் வரேங்க.
அடடடடடட, தலைவர்கிட்ட ஒரு விஷயம் கேட்டு தெரிஞ்சுக்கலாம் மட்டும் மறந்தே போச்சு.
என்ன விஷயம்?
இல்ல, ஒரு பொண்ணு கிட்ட தப்பா நடந்துகிட்டாருங்கிறதுக்காக உங்க சின்ன மாமாவை பெஞ்சு வேலை ஏத்துனாரு. ஊர் பெரிய பண்ணியார் ஒரே மகன் உங்களை பார்த்து ஒரு பொண்ணு பறக்கிற முத்தம் கொடுத்தாரு. அவளை எங்க ஏத்துவாரு, எதுல ஏத்துவாருன்னு தெரிஞ்சுக்கலாம் முடியுதே.
கிழிச்சிங்க. உங்ககிட்ட சொல்லி என்ன பிரயோஜனம்? அடைச்சா போங்கண்ணே.
ஏன் தம்பி என்கிட்ட தெரிஞ்சு வளர?
இந்தா நீ ஒண்ணு இருக்கிய, திங்கிறதுக்கு தான் லாயக்கு, வேற எதுக்கு லாயக்கு?
யார் குதிரை இது? ஓஹோ, அந்த மதுரை வீரன் குதிரையா நீ? வீட்டை கண்டுபிடிக்க என்ன ஃபாலோ பண்றியா? வச்சுக்கிறேன்.
இந்த பாரு, உன் பாஸ் கண்ணிலே மிளகா தூள் போட்டிருக்கேன். நீ எந்த மூலைக்கு போ.
இரு
மாணிக்கண்ணே, இங்க வாங்களே.
என்னம்மா?
இந்த குதிரை குறுக்க நிக்குது, எனக்கு பயமா இருக்கு, கொஞ்சம் விரட்டி விடுங்களேன்.
சரிம்மா.
ஏய், அவ வீட்டை கண்டுபிடிச்சிட்டியா? கேக்குறேன்ல.
என்னடா இது, முத முதல்ல வீடு தேடி வந்திருக்கோம், வான்னு கூப்பிட ஆள் இல்ல.
அடடே வாங்க தம்பி,
இந்த வீடு
நம்ம வீடு தான், தெரியாமல வந்தீங்க.
தெரிஞ்சுதான் தெரிஞ்சுதான் வந்தேன்.
என்ன சமாச்சாரம்?
ஒரு சின்ன சந்தேகம் உங்ககிட்ட கேட்கலாம்னு.
சந்தேகமா? கேளுங்களே.
பொதுவா பொம்பளைங்களை பார்த்து ஆம்பளைங்க கலாட்டா பண்றதா வழக்கம். அதுக்கு நம்ம ஊர்ல என்ன தண்டனை நான் பார்த்திருக்கேன். ஆனா ஒரு பையனை பார்த்து ஒரு பொண்ணு தினம் கலாட்டா பண்ணுதுங்க.
நம்ம ஊர் பொம்பளை பிள்ளையா? அவ்வளவு தைரியமா?
தைரியமாவா? அடிக்கடி அவ என்ன பண்றா தெரியுங்களா?
ஆறாளா?
பறக்கிற முத்தம் கொடுக்கறா.
ஐயோ, ஊரே கிட்டு போச்சே. யாரவா? தம்பி, யார் அந்த பொண்ணு?
அவ டவுன்ல இருக்காங்க.
ஓ, டவுன்ல இருக்காளா? அதான பார்த்தேன்.
ஏங்க, நம்ம ஊர்ல அப்படி ஒரு பொண்ணு இருந்தா அவளுக்கு என்ன தண்டனை கொடுப்பீங்கன்னு கேட்க வந்தேன்.
சொன்னாம கால வாய வச்சு சுட்டு போடுவேன்.
ஓஹோ, சுண்ணாம்பு கால்வாய் இல்லையா?
ஆமா, வாங்க காப்பி குடி.
இல்லைங்க, நான் டவுனுக்கு போறேங்க, வரேன்.
எக்ஸ்கியூஸ் மீ, என் அண்ணன் கிட்ட காட்டி கொடுக்காம காப்பாத்திட்டீங்க, ரொம்ப நன்றி.
அவசரப்பட்டு நன்றியை வேஸ்ட் பண்ணிடாதம்மா.
அப்பா, என் அண்ணன் கிட்ட சொல்லிடுவீங்களா?
ம்,
ஐயோ, என்ன சார் பதில் சொல்லாம போறீங்க? அண்ணனுக்கு விஷயம் தெரிஞ்சா
சுண்ணாம்பு காலவாயில போட்டுருவேன்னு சொன்னாரு.
என்ன சார் நீங்க?
இந்த பாருமா, அண்ணனுக்கு இவ்வளவு பயப்படுறவங்க எப்படி தைரியமா ஒரு வாலிபனை பார்த்து பிளையிங் கிஸ் கொடுத்த?
அது அது வந்து உங்க வீரத்தை பார்த்து ஒரு ஆர்வத்துல கையை தட்டி.
கையை தட்டி ஆரவாரம் செய்யறது ஒரு வீரனுக்கு கொடுக்கிற பாராட்டு. ஆனா பிளையிங் கிஸ் கொடுக்கறதுனா அது எவ்வளவு பெரிய அஃபென்ஸ் தெரியுமா?
அஃபென்ஸா?
ஆமா, ஒரு வயசு பொண்ணு ஒரு வாலிபன் கலாட்டா பண்ண ஏழு வருஷம், ஒரு வாலிபன் ஒரு வயசு பொண்ணு கலாட்டா பண்ண பதினாலு வருஷம் தெரியுமா?
நான் என்னமோ ஆயுள் தண்டனைன்னு கேள்விப்பட்டேன்.
என்னது,
பின்ன என்னங்க, ஏதோ ஆர்வ கோளாரத்துல செஞ்சுட்டு என்ன சொன்னா
உன்னோட ஆர்வ கோளாறுனால என் வாழ்க்கை எவ்வளவு தூரம் பாதிச்சிருக்கு தெரியுமா?
உங்க வாழ்க்கைய பாதிச்சிருக்கா?
என்ன, கல்யாணம் ஆகாத எனக்கு ஒரு பொண்ணு பறக்கிற முத்தம் கொடுத்துக்கிட்டு வரான்னு தெரிஞ்சா எந்த பொண்ணு எனக்கு கழுத்துட்டு வா கேக்குறீங்களா? பேசாம நிக்கிறேன். எந்த பொண்ணு எனக்கு கழுத்துட்டு வா.
ஆமா, நீங்க ஒருத்தர் கல்யாணம் பண்ணிக்கலன்னா பாரத மாதம் ஒண்ணும் அழ போறது இல்ல.
என்னது, எனக்கு கோவம் வந்து என்ன செய்யும் தெரியுமா?
என்ன செய்வீங்க? நானும் அப்பத்துல இருந்து பாத்துட்டு இருக்கேன், என்ன சும்மா மிரட்டிட்டு இருக்கீங்க?
இத பாருமா, நீ பிளையிங் கிஸ் தான் கொடுத்த, நான் நெசமா கிஸ் பண்ணிடுவேன்.
ஓ, நீங்க குடுக்கற வரைக்கும் நாங்க வேடிக்கை பாத்துட்டு இருப்போம்.
என்ன பண்ணுவ?
நீங்க குடுக்கறதுக்கு முன்னாடி நான் கிஸ் பண்ணிடுவேன். இதுக்கே அவுட்டா?
ஒரிஜினல் பக்தம் பார்த்தா கூட அசந்துருவான். அப்படி ஒரு கெட்டப்.
ரஞ்சப்பா, அடக்கி வாசி, அங்க பாரு, எமன் நிக்கிறான்.
ஏன் ஐயோ தலைவர் பாண்டியன்.
பாண்டியனா?
அவரேதான்.
தர்மகர்த்தா, பாண்டியனை எனக்கு அறிமுகப்படுத்துங்க.
சுவாமிஜி, உங்க தலையில நீங்களே பெட்ரோலை ஊத்திக்காதீங்க.
நீங்க ஒண்ணும் கவலைப்படாதீங்க, இது எரியிற உடம்பு இல்ல. வாங்க.
ப்ரூவ் பண்ணுங்க, வாங்க. பாண்டி பாண்டி, ஒரு நிமிஷம். சுவாமிஜி வடநாட்டில இருந்து வந்திருக்காரு, பெரிய அம்பாள் பக்தர்.
நமஸ்கார்.
<laughs> இந்த மகானோட கனவுல காளி வந்து நம்ம ஊர் அம்மா வடிவாம்பாள் புகழ உலகமெல்லாம் பரப்ப சொல்லிச்சான்.
எந்த காளிங்க?
அதான்
கல்கத்தா காளிங்க.
கல்கத்தாவில இருந்து நேரா வந்து சொல்லிச்சா?
அதனாலதான் இவர் நம்ம ஊருக்கே வந்திருக்காரு. நான் அம்பாள் பக்தன் பாருங்க, அதனால நம்ம தோட்டத்து பங்களா இவர் கொடுத்து அவர் அதுல தங்கி இருக்காரு. இவர் தாங்க நம்ம ஊர் சீஃப்.
உங்களை சந்திச்சதுல ரொம்ப சந்தோஷப்படுறேன். நீங்க ஒத்துழைப்பு தந்தீங்கன்னா அம்பாளுடைய புகழ உலகமெல்லாம் பரப்புவேன்.
நான் ஒண்ணு சொன்னா சாமி தப்பா நினைச்சுக்க மாட்டீங்களே?
சொல்லுங்க.
அம்பாளுடைய புகழ பரப்புங்க, உண்மைதான். ஆனா அதுக்கு முன்னால இந்த நாட்டு குழந்தைகளுடைய படிப்பை பெருக்குங்க, அதான் முக்கியம். பத்து கோயில் கட்ட போறேன்னு சொல்றதை விட ஒரு பள்ளிக்கூடம் கட்ட போறேன்னு சொல்லுங்க, என் சொத்துல பாதி கொடுக்குறேன்.
இப்படி எல்லாம் பேசி அம்பாளை பழிக்காதீங்க.
ஐயோ, அம்பாளை பழிக்கலீங்க, அம்பாளை காமிச்சு வியாபாரம் பண்ணாதீங்கன்னு சொல்றேன். நான் கோயிலை மதிக்கிறேன், கடவுளை மதிக்கிறேன். ஆனா அதையெல்லாம் காமிச்சு ஜனங்களை கொள்ளையடிக்காதீங்க. இப்படிலாம் நான் சொல்றதுனால இவன் மாதிரி போறானேன்னு சொல்லுவாங்க. என்ன பண்றது, பரவாயில்ல. இதுக்கெல்லாம் நம்ம பெரிய ஒரு தர்மகர்த்தா இருக்கார், நம்ம கண்மணி ஜாலரா இருக்கான். இவங்களை வச்சு உங்க பஜனை நடத்துங்க, நாம லாயக்கில்ல. வர்றேன் நவராச்சி.
ரஞ்சித், இவங்கிட்ட ரொம்ப ஜாக்கிரதையா இருக்கணும்.
Good morning sir.
வாங்க மிஸ் சங்கர், உட்காருங்க.
Thank you sir. Sir, நாம போட்ட பிளான் சக்சஸ்ஃபுல்லா வேலை செய்ய ஆரம்பிச்சிருச்சு. என்ன ஒரு போஸ்ட்மேன் எல்லாரும் நம்பிட்டாங்க. யாருமே சிஐடின்னு சந்தேகப்படல.
Very good. அப்புறம்
சார், நாம சந்தேகப்பட்ட மாதிரியே ஊருக்குள்ள வந்திருக்கிற சாமியார் கூட்டம் வேற யாரும் இல்ல, ரஞ்சித்தும் அவன் கேங்கும் தான்.
அப்படியா?
ஆனா ஒரு விஷயம் மட்டும் எனக்கு கிளாரிஃபை ஆகல. திருவிழா போதுதான் சாமிக்கு நகையெல்லாம் போடுவாங்க. இவங்க இப்பவே ஏன் இங்க வந்து கேம்ப் போட்டிருக்காங்க?
அப்படின்னா அவனுங்க பெரிய திட்டத்தோட தான் வந்திருப்பானுங்க. அதனால அவங்கள ரொம்ப கேர்ஃபுல்லா வாட்ச் பண்ணும்.
இந்த சின்ன சாமிகள் எல்லாம் மடப்பள்ளிக்கு அழைச்சுக்கிட்டு போய் பிரசாதத்தை கொடு. பெரிய சாமிக்கு அம்பாளை பத்தின விவரம் சொல்லிக்கிட்டு இருக்க, போ கூட்டிக்கிட்டே.
வாங்கோ வாங்கோ.
நில்லுங்க, எங்க போறீங்க?
గుడికి పోతాను.
உள்ள போக கூடாது.
ఎందుకు?
சுவாமிஜி ஏகாந்த பூஜை பண்ணிட்டு இருக்காரு.
ఏమి పూజ? ఒకే ఒకేసారి.
ஐயோ, போக கூடாதுன்னா?
నేను పనికి పోయిన ఉండే దేవి దర్శనం చేస్తే వెళ్ళొస్తాను.
அப்படியா? நானும் தேவிதான், என்ன தரிசனம் பண்ணிட்டு போங்க.
నీ దర్శనం దేవి దర్శనం చేస్తాను చేస్తాను, నేరం వస్తుంది చేస్తాను.
ஸ்வீட்டி, சுரங்கப்பாதைக்கு எங்க வழி இருக்குன்னு பாஸ் கண்டுபிடிச்சிட்டாரு. உன்னை கேம்புக்கு வர சொல்லியிருக்காரு.
சரி சரி, வாங்க போலாம்.
மாப்பிள, என்ன விஷயம்?
மாமா, உங்களை அப்பா கூட்டிட்டு வர சொன்னாரு.
அப்படியா? சாமி, நீங்க கார்ல இருங்க.
கொஞ்சம் இருங்க.
என்னது
ஆமா, இவரை எங்கேயும் பார்த்த மாதிரி இருக்க.
அது? தூண்ல இருப்பார், திரும்பிலும் இருப்பார் இல்லையா?
சாரிங்க, நான் நினைச்ச சாமியார் நீங்க இல்ல.
அப்பாடா,
மணி, சாமியார்னாலே தாடி காவி, ஒரு கையில கட்டை, ருத்ராட்ச கொட்டை. நீங்க ஏறுங்க சாமி, கெட்டின்.
ஏறுங்க ஏறுங்க.
ஆ, கூட்டிட்டு போ, வண்டி ஏடுறா.
வாங்க மாப்பிள, பாப்பீங்க.
டேய்.
ஏடா, முக்கியமான சாமியாரு, அவரை போய் கெட்ட முறையில பாக்குறிய.
மாமா, பொம்பளை கேஸ்ல மாட்டின சாமியார் போட்டோ இன்னைக்கு காலையில பேப்பர்ல பார்த்தேன். அவரா இருக்குமோ இவர்னு சந்தேகப்பட்டேன்.
பிரிண்ட் சரியா இருந்திருக்காது.
மாமா, எந்த சாமியாரும் எப்பவும் நம்ப கூடாது.
அது அமெரிக்கா சாமியார், இவர் பம்பாய் சாமியார்.